எவ்வளோ நாள் போனாலும் எத்தனை ஊர் போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சோண்டு நான் அப்படி ரசம் சாதம் சாப்பிட்டாலே அது ஒரு தனி சுகம், அது எனர்ஜி கூட. அந்த மாதிரி எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை ஹிட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து எந்த கல்யாணத்துக்கு போனாலும் இன்னும் கொஞ்சம் ரசம் ஊற்றுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றது இந்த கல்யாண வீட்டு ரசம். இது வந்து ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் வைக்கிறோம், இந்த மாதிரி வரமாட்டேந்தே அப்படின்னு நினைப்பேன். இப்போ ரீசண்டாக ஒரு கேட்ரிங் அதாவது ஹெட்டு இருக்காங்க, சமையல்காரர், அவர் பேர் கிரின்னுட்டு, வேலூர்லேயே அவர் தான் வந்து கொஞ்சம் கலக்குவார். அவர்கிட்ட கேட்டு இந்த ரெசிப்பியை கேட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்ன இந்த ரசம் தான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அரை கப்பு வந்து பருப்புக்கு 2 கப்பு தண்ணீர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 கப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 கப்பு ஆட் பண்ணியிருக்கேன், சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா 2 தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்து அதே ஒரு ரஃப்பாக சாப் பண்ணி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பெங்களூர் தக்காளி இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு கிடைக்காதனால நான் வந்து நாட்டு தக்காளி தான் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் போட்டு ஒரு ஸ்மாஷர் மாதிரி வச்சுட்டு அதில் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் இப்படி இருக்கும். ஆக்சுவலி மத்து சட்டியில் போட்டு கடைஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஆக்சுவலி எல்லோரும் பசியில் உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம பருப்பு ரசத்தை அப்படியே வந்து நம்ம வீடியோ ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஸ்மாஷர்லேயே போட்டு ஸ்மாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா டைம் ஆனதுனால நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட டைம் இருக்கும்போது பருப்பு சட்டியில் போட்டு நல்லா மசிச்சிருங்க, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ குக்கர்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு அந்த பருப்பு தண்ணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 3 பச்சை மிளகா கீரி அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 4-5 பல் பூண்டு நல்லா இடித்து அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா பதில் காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட காலி ஆகிடுச்சு, ஸோ அதனால் நான் அதை ஆட் பண்ணேன். ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. மிளகு வந்து நல்லா இடித்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ஒன்றும் பாதியாக. கொஞ்சமாக ஒரு கை நிறைய கொத்தமல்லி, அப்புறமா கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு 5 கப்பு தண்ணீர். நீங்கள் எந்த கப்பில் துவரம்பருப்பு மெஷர் பண்ணிங்க இல்லையா, அரை கப்பு துவரம்பருப்புக்கு 3 கப்பு தண்ணீர் ஆல்ரெடி நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5 கப்பு போட்டிருக்கேன். ஏன்னா வந்து பருப்பு வந்து போட போட திக்காயிடும். இப்போ நம்ம ரசம் கொதித்து நல்லா நம்ம சாப்பிடும்போது அப்போ தெரியாது. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ரசமோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா அப்படியே திக்காயிடும், கீழே வந்து பருப்பு செட்டில் டவுன் ஆகிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து தண்ணீர் கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் ரச பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ரச பவுட்ரு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆக்சுவலி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா லாங் வீடியோவை அடுத்த ரெசிபியில் போடுறேன். ஸோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ரச பவுட்ரு போடுங்கன்னுட்டு. அப்புறம் 1.5 டீஸ்பூன் நல்லா கல்லுப்பு. அப்போல்லாம் கல்லுப்பு இவ்வளோ பெருசுலாம் வராது, இப்போ ரொம்ப பெருசு பெருசாக வருது. அப்புறமா பெருங்காய பவுட்ரு ஆல்ரெடி நம்ம குக்கரில் போடும்போது ஆட் பண்ணியிருக்கோம் பருப்போட. நான் அகெயின் ஆட் பண்ணிக்கிட்டேன் அந்த ஃப்ளேவர் வர்றதுக்காக, அரோமாக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் சூடாக தான் இருந்துச்சு, ஏன்னா பருப்பு தண்ணி. அதை வந்து நல்லா கை போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டேன். ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறம் அகெயின் ஒரு 2 கப்பு தண்ணீர். ஸோ டோட்டலாக வந்து 7 கப்ஸ் வாட்டர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கை விட்டு பிசைங்க. நம்ம வந்து இங்கே புளி வந்து ஆட் பண்ணல. ஸோ இது ஒரு நாளுக்கு மேலே இருக்காது. ஸோ அதை வந்து நீங்கள் சப்போஸ் நீங்கள் அடுத்த நாள் வச்சுக்கணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன்றும் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தா சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம தாளிக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் அயன் பேனில் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் கடுகு, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சீரகம் ஆட் பண்ணுங்கள். எப்போவுமே சீரகம் ஆட் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நான் கிட்ட உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு ஆல்ரெடி நம்ம 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். திருப்பி ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் இடித்து ரஃப்பாக சாப் பண்ணி அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா ரசம், அதுவும் ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணாவே சூப்பராக வந்து ரசம் கொதித்து சும்மா டாப்பாக வந்துடும். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பருப்பு அடியில் வந்துச்சு, அந்த தண்ணியும் மீதி இருக்கிற தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு, எப்போவுமே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரசம் லைட்டாக கொதிச்சாவே நிறுத்தி நிறுத்திடுன்னுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி. அப்போ அந்த ஃப்ளேவர் அண்ட் அரோமா சூப்பராக இருக்கும். இது சுட சுட சாப்பாட்டில் வந்து இந்த ரசத்தை போட்டு குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டை வேறு லெவலில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். இந்த மாதிரி சுட சாப்பாட்டில் போட்டு ரசம் வந்து ஆக்சுவலி எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு வந்து ஃபீவர் இருந்துச்சு. ஸோ அவங்க எங்கள் ஹஸ்பண்டோட பிரதருக்கு வந்து ஃபீவர் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்காக வந்து நான் வந்து இன்றைக்கி பருப்பு ரசம் வச்சா கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா வந்து ரெக்கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நான் சரி வீடியோவாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவை போட்டிருந்தேன். இந்த பருப்பு ரசம் வந்து சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுவும் சுட சுட சாப்பாடு கூட. நான் வந்து பொரியல் வைக்க மறந்துட்டேன். நான் வந்து இன்றைக்கி கேரட் பீன்ஸ் பொட்டேட்டோ போட்டு சப்ஜி மாதிரி செஞ்சிருந்த பொரியல், அதை செஞ்சு கூட்டு வச்சு சாப்பிட்டு பார்த்துருங்க, சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு அண்ட் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாச்சும் அடுத்த ரெசிபி என்ன வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க.